ஆஹா, என்ன இது? அந்த கொடியவள் எங்க இருக்கின்றாள்? அந்த சத்யாவை சந்திக்க வேண்டும். அந்த சத்யாவுடைய உயிர் என்னுடைய கரத்தில் இருக்கின்றது. புறப்பட்டு வருகிறேன்.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்ச போது. நீ என்ன நினைச்ச, நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள ஒன்னா வச்ச போது. சொக்கி தவிச்சு நான் சொக்கி தவிச்சேன், சொக்க தங்க கட்டில என்ன முடிச்சேன். முத்தாலு ஒரு நான் என்ன நினைச்சேன், எனக்கு குழி
ஏய், அடியே சத்யா, எங்க போகின்றாய்?
எப்பா ஏழுமலா, இங்க வாப்பா. என்னப்பா அவ்வளோ தைரியமா உட்காந்து ஒரே ஓட்ட ஓட்ட உள்ள?
வா வாடி.
ஐயோ எம்மா, யாருன்னு தெரியல சாமி. இது யாரு நேரம் இந்த கத்தர
ஏய், நான் யார் என்று தெரியவில்லை. ஏய், நான் தான் மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரி.
அடித்தியா அப்படியா?
ஏய்,
தேவடியா கூட சொல்லாத, வாயில போட்டுக்கோ.
ஏண்டிய தேவடியா தானே நீ?
யாரை பார்த்து தேவடி என்று உரைக்கின்றாய்?
இவளை தேவடியா சொல்லாது, வேற என்ன தேவதை நான் சொல்லுவேன்.
ஏய்
ஏம்மா, நான் இல்லை, அது பக்கத்துல.
அவ மூஞ்ச பா, அவ மூஞ்ச பாரு. எங்காவது பொம்பளை மாரி இருக்காது, பிசாசு போல இருக்கிற. ஒன்னை அடி வணங்குறாங்க, ஒன்னெல்லாம் வணங்கவே கூடாது.
ஏய், என்ன?
அங்க மலையனூர்ல இருக்கிற மேலாந்துக்குன்னு அதை தூக்கி வெட்டி போட்டுடணும்.
ம் ம் ஏய்,
அந்த இடத்துல போய் என்ன படுக்க வை, உலகம் எல்லாம் சந்தோஷமா இருக்கும்டியே.
அடியே சத்யா,
ஆ நான் தான் ஆண்டியே.
அம்மா படுக்க பைபாஸ் ரோடு மாதிரி இருக்கும்.
அம்மா தாயே, நான் செய்வதெல்லாம் தவறென்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு.
ஆ
உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கின்றேன்.
ஏண்டி நானு ஓ பாதத்துல விடுத்து மன்னிப்பை கேட்கிறமா?
ஏய், ஆமா உண்மையா?
ஏய், இந்த உலகத்துக்கு வேணா தெய்வமா இருக்கலாம், உங்க அம்மால எனக்கு நான் தான் தெய்வம்.
ஏய், என்ன? ஏய்,
அம்மா இறங்கி அப்படியே மூஞ்சிலே குத்துமா.
ஏய் ஏய், நாடு மிரட்டுறா?
வா வாடி.
ஏய், அப்படிலாம் எங்க வர சொல்ற?
ஏய், போய் போய் அழைச்சிட்டு வாடா, போ.
அடி போடி, அடி போடி, என் கத்துற.
ஏய்,
ஏய்
யார் என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
உனக்கு தான் அவ்வளோ பயங்குது ஐயா.
ஏய், என்னத்துக்குடியா இப்படி பயமுறுத்துற? என் முகத்தை பார்த்தா பால் வடிகிற முகம் மாதிரி இல்ல, ஏத்துக்குடி என்ன பயமுறுத்துற?
ம், யார்?
என் கத்துற.
ஏய், உன்னுடைய அந்த அமலாவுடைய வாழ்க்கையே சீரழிந்தது.
வேற are you Amala?
ஆமலா அவங்க தங்கச்சி கும்மலா.
அமலானா யாரு தெரியலையே.
யார் தெரியவில்லை? என்னுடைய மகள்.
எங்க இருந்து பெத்த?
ஏய்,
ஏய், பெத்தி அடிச்சு அப்படியே நீ நல்ல வயிறு வீங்கி பத்து மாசம் சுமந்து இடை நோக வயிறு நோக பெத்தாடி எடுத்த என்னுடைய மகள் தான் அவள பெத்தா எடுத்துட்டு நீ.
உண்மைதான். ஏய், பெற்றெடுத்தாலும் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் என்னுடைய மகளுடைய அவ.
இது ஒண்ணு சுத்தி சோழின்னு சுத்தின்னு தெரியும் தேவடியா.
யாரே?
இதெல்லாம் ஒரு குழப்பாடி உனக்கு.
ஏய், என்ன கேவலமாக ஏசுகின்றாயா?
ஏய் ஏய் போடி போடி, என்ன என்ன கேட்க வந்துட்ட?
என்ன?
ஏய் உக்காந்து எனக்கு தெரியாது, என் சகாத்தாரு. ஏய் உக்காதே காரு வந்து கிடந்தாங்க அங்க என் சகாத்தாரு. அடி உத்தா பத்தினி ஒரு கொலை பண்ணலாம் உத்தா பத்தினி. நீ உத்தா பத்தினி, அடி உத்தா பத்தினி ஒரு கொலை பண்ணலாம் ஒரு தக பத்துக்கிட்டா, ஏழு ஒரு கடல்ல பத்துக்கிட்டா, திரும்பி பார்த்தா கணவன் மன திருன்னு பத்துக்கிட்டா. அடி பாடி பாடி சிரிக்கி நீ வாய அடி பாடி பாடி சிரிக்கி நீ வாய அடி பொறுக்கி. ஏண்டியா இது ஒரு குழப்பாடி உனக்கு, இது ஒரு
ஆ பேசக்கூடாத, வாயில போட்டுக்க.
ஏய், அடியே சத்யா,
குழப்பாடியா? ஏய் அந்த ஆயுதத்தை கீழே போட்டுடு.
ஏன் ஏய் ஏய், என்னுடைய ஆயுதம் ஏன் செல்கின்றாயா?
நீயும் பொம்பளை நானும் பொம்பளை. ஏய் உனக்கு கொண்டு பாக்க.
இது எப்படியாப்பட்ட ஆயுதம் என்று தெரியாதா?
போடியா.
இப்பொழுது வயசில் உன்னை பார்க்கின்றேன்.
ஏய் நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, உங்க ஒண்டி கொண்டு.
என்ன பார்த்தவா பார்த்தவா?
அம்மா நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன வந்துட்டியாடியே, என்ன கொண்டுட்டாதம்மா.
என் பாதத்தில் மன்னிப்பு கேட்க போகிறாய் இல்லையா?
மன்னிப்பா.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஏ போடி பிளாட்டி ஃபூல், அடி போடி இடியட் நான்சென்ஸ், போடி போடி பிளாட்டி
ஆ ஆ
ஆ
ஃபூல் போடி.
முடியாது முடியாது.
ஏய் நோ நோ நோ, ஐக்கிள் ஆட்டலாம் ஆடக்கூடாது. நான் கையால தானே விளையாடணும்னு சொன்னேன். என்ன பார்த்த உடனே பின்னால வர்ற. ஏய்
இப்பொழுது ஒன்று கிடையாது. என் பாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்டு ஓடிப்போ.
ஏய் ஏய் போய் நிறுத்துறியா?
உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கின்றேன். ஏய்,
ஐட்டு பாக்க போறேன். ஏன்டியா நான் என்ன பெத்தவளையே அம்மான்னு கூப்பிட்டது இல்ல, உன்ன நான் அம்மான்னு கூப்பிடணும். அம்மா தாயி நான் செய்ததெல்லாம் தவறுன்னு தானே சொல்லணும்.
உண்மைதான்.
சரி போனா போட்ட போடி.
ஏய், சொல்லு, உன்னுடைய நாவால் நீ சொல்ல வேண்டும்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஏய் அப்படிலாம் பாக்காதீங்க, அப்படிலாம் பாக்காதப்பா, நான் சொல்றேன்.
ஏய் ஏய்,
சொல்லாங்க என்ன வாய் வாயில.
அம்மா
நீ வேற
சொல்லிட்டாங்க சொல்லிட்டேன்.
சொல்ல.
கேட்க சொல்றேன்.
இவனை வாயில குத்து பைசா வாய் கீக்கணும் கே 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 சொல்லிங்க நம்பர்.
அம்மா தாயி, நான் செய்ததெல்லாம் தவறுமா, என்ன மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தேன்.
என்ன? ம், வா. தவறு. ஆ, சொல்ல முடியாதா?
ஜக்கா தரா
ஆ, ஏய்
என்ன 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 ம்
சொல்லுடி, சொல்ல முடியுமா முடியாதா?
எப்படி
மாயவன் தங்கையடி மகாளி தேவியடி, மாயவன் தங்கையடி மகாளி தேவியடி.
அடிப்பாவி என்ன குடுத்துட்டியம்மா.
அம்மா ஐயோ என்ன நினைச்சேனே அவ காலி ஆவானு
அம்மா தாயி உயிரோடு என்னடா என் தாலி அறுத்துட்டீங்களா?
காலி ஆனியா இல்லையா? ம் தாலி எடுத்து முடிச்சு வச்சுக்கிறேன், எடுத்து போட்டுக்க.
என் தாலி அறுத்துட்டியா? பாவி, எல்லாம் உன்னால் தான் வரத்து, எல்லாம் உன்னால் தான்டா வரத்து.
ஏய், உன் கதை முடிந்து விட்டது.
அம்மா
அடுத்தது அவன்தான்.
என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் செய்ததெல்லாம் தவறுதான்.
ஐயோ என்ன அம்மா
உயிரோடு இருக்கும் போது மன்னிப்பு கேளுன்னு சொல்றீங்க, நான் கேட்க மறுத்துட்டேன்.
உண்மைதான். என்ன ஆணவம், என்ன ஆக்ரோஷம்.
இப்ப காலத்து
ம். ஏய் ஏய்,
ஏய், அடுத்த பிறவில நான் தெய்வமா பிறகுறேன்.
பிறந்து ஏய், யாரை சொல்லுகின்றாய்?
நீ அந்த மாதிரி தேவடியெல்லாம் பிறக்கணும். உன்னை என் கையால நான் கொல்லணும். இல்லம்மா மன்னிச்சிடுமா, நான் சும்மா
ம். ஓ, ஓ.
தாயே அம்மா எனக்கு ஒரு மூன்று வாரம் கூட என் தாயே.
என்ன? ஏய், என்ன வரம் கேள்.
அம்மா
இந்த தாய் நான் உனக்கு தலையிட்டு தருகின்றேன்.
அதே ஏன்னா எந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு போனாலும் அந்த கிராமத்தை கோழி கறியா போடுறாங்க, தேவையில்லையம்மா ஆட்டுக்கறியா போடணும்.
என்ன போனாலும்
அதான் ஃபர்ஸ்ட் வரோம்.
மகனே, எந்த கிராமத்திற்கு போனாலும் அந்த ஊரில் கோழிக்கறி சமையல் உனக்கு சமைத்து சேருகிறார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா
அப்படி என்றால் உனக்கு ஆடு வெட்டி சமைக்க வேண்டுமா?
ஆமா அம்மா, அது ஒரு அந்த ஒரு வரம் கூட என் தாயே.
மகனே, முதல் வரத்தை இந்த தாய் நான் தடையின்றி தருகின்றேன், பெற்றுக்கொள். ஓ சக்தி.
அம்மா இரண்டாவது வரம் என்னன்னா, எந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு போறோமோ அங்க ஃபர்ஸ்ட்லயே அப்படி போற ஃபர்ஸ்ட்லயே அங்க அந்த ஒயின் ஷாப் இருக்குன்னு அம்மா.
என்ன இரண்டாவது வரம்? போனாலும்
ஏன்னா கை காலெல்லாம் ஓத்துட்டு அதை போட்ட ஒன்னாமா எனக்கு வார்த்தையே வருது அம்மா. அது ஓஸ் ஓசிலே கிடைக்கணும் தாயே. அது ரெண்டாவது வரம் கொடுங்க தாயே.
ஏண்டா அதை சாப்பிட்டு விட்டு என்னுடைய கம்பெனியை அழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா?
வரமாடா.
அது இரண்டாயிரமா கொடுத்துரு தாயே.
ஆ மகனே, இந்த வரத்தும் இந்த தாய் தருகின்ற தருகின்ற பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள்.
ம் ஆ தாயே இதான் எனக்கு வரத்திலேயே இந்த வரனா பெரிய வரமா இருக்கணும்.
யாது வரும் கேள்.
ஏதோ இந்த கம்பெனில ஒரு ஆறு லட்சம் வாங்கிட்டு இருக்கிறேன்.
வாங்கிவிட்டாய்
அவரு கேட்கவே கூடாது கடைசி வரைக்கும். அந்த வரத்தை கொடுத்துட்டாயே.
மகனே.
போகவே கூடாது.
இந்த வாரத்தில் நான் தருகின்றேன் தருகின்றேன் பெற்றுக்கொள். ஓ ஓ
இப்ப வெங்கடேஷ், இப்ப வெங்கடேஷ், இங்க பாருப்பா, இந்த வரலாம் உனக்கு பழிக்கணும்னா தடிச்சவங்க போயிட்டு வெங்கடேஷ் இருக்கணும், எடுத்து காத்துல பலி கொடு.
ஆ ஆ எங்க போச்ச? அம்மா வந்துட்டு நீ போ.
எங்கடா போற?
ஓய்
என்ன
யாரவா?
ராய?
யாரா?
உங்க அம்மா அம்மா வந்துக்கிறா. அம்மா
யாரு உங்க அம்மாடா?
இல்ல,
உங்க அம்மா ஏன்டா இங்க வந்தா?
எங்க அம்மா இல்ல, நம்ம அம்மா தான்.
நம்ம அம்மா நம்ம அம்மா எங்க அம்மா ஏன்டா இங்க வர போறா?
ஒன்றும் புரியலையம்மா. மாறி அத்தா வந்துக்கிறா, ஊரு மாறி வந்துக்கிறா.
மாரியாத்தாளா? மாரியாத்தாளா?
ஆ ஊரு மாறி வந்து கண்ணுகள்லாம் ரெண்டு கோல் முட்டு கண்ணு மாதிரி வந்துக்குது.
அவளை யார் கூப்பிட்டுங்க?
உங்க அழுகால் தானே பையன் அவனுக்கு. ஏம்மா
ஏய், அட அரக்க பதறி எழுந்து வா. அப்படி ஏய் வா
ஏம்மா மூ எங்களை மூணு நாளா மூணு நாளா எங்களை அத்தைங்கிறான்.
வா.
அது விட்டு தோண்டி விட்டு நேரம் கீஸ்னு வச்சுக்க. இந்த மாதிரி சரி அம்மா,
அட அரக்க பதறி,
எங்களையும் வாழ விட மாட்டான், அவனும் வாழ மாட்டான்.
எப்பேற்பட்ட அரக்கரை எல்லாம் என்னுடைய கரத்தில் இருக்கும் சூலாயத்தால்.
புள்ள பிடிக்கிற மாதிரியே போறான் பாரு. என்னையா இது அதுக்கு அண்ணா?
டேய், இவ கூட அழகாகிறாடா,
ஆ அழுகால வந்துட்டா கண் தான் போல. தெய்வம் அது மாதிரி சொல்.
அழகாகிறாடா.
சேத்தான் அழகா இருந்தா என்ன பண்ற பண்ணி நான் என்ன பண்ண முடியும்?
கூடவே இருக்கணும்.
நான் கூட இருக்கிறேன். ஒன்னும்
ஏய் அட அரக்க பதறி, எங்கிருந்து ஓடி வந்து அந்த அமலாவுடைய குடும்பத்தையும் சீரழித்து விட்டாய் அல்லவா? இன்னும் எத்தனையோ அரக்கர்களை என்னுடைய கரத்தில் இருக்கும் சூலாயுதத்தால் அழித்து விட்டேன். நீ என்ன, நீ எப்பேற்பட்டவன்? அடே, இப்பொழுது ஒன்றும் கிடையாது. என் பாதத்தில் இருந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடு. உனக்கும் நான் உயிர் பிச்சை தருகின்றேன்.
நான் கூட காலில் வந்தா அம்மா என்ன மன்னிச்சு விட்டான், காலில் விழுந்துறியா?
மூதேவி,
நான் நடக்க போதோ எல்லாம் எனக்கு என்ன தெரியும்.
டேய், உட்கார்ந்தால் முழங்காலை பிடித்துக் கொண்டு எழுந்திருக்கக்கூடிய கேவலம் சிரிக்கு அவ காலில் நான் விழுவதா?
ஆ ஆ எப்படின்னா அப்போ எனக்கு என்ன வந்தது?
ஏய், படி நீ நான் பார்க்கலாம்.
முடியாதா? முடியாதா?
ஆ, அமலாவுக்கு நான் வாக்களித்தது போல் இவர்கள் இருவரும் அழைத்து விட்டேன். இப்போது அமலாவை அழைத்து என்னுடைய பாதத்தில் வந்திருக்க வேண்டும். அமலா,
அம்மா தாயே, அந்த கொடியவர்களை அழித்து எங்களை காப்பாற்றி விட்டீர்கள்.
உண்மைதான்.
உங்களுக்கு நன்றி விட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்படியா?
தாயே, மலையனுரங்கால பரமேஸ்வரி, மங்கள வாழ்வளிக்கும் ஜெகதீஸ்வரி, மலையனுரங்கால பரமேஸ்வரி, மங்கள வாழ்வளிக்கும் ஜெகதீஸ்வரி, படவேட்டில் அமர்ந்தாலே ரேணுகாம்பாள், படவேட்டில் அமர்ந்தாலே ரேணுகாம்பாள், உன்னை வேண்டி துதிக்கின்றேன் இமையாதரி, வேண்டி துதிக்கின்றேன் இமையாதரி.
என்ன?
காஞ்சியில் கோயில் கொண்ட காமாட்சியே, மதுரையில் கோயில் கொண்ட மீனாட்சியே, காஞ்சியில் கோயில் கொண்ட காமாட்சியே, மதுரையில் கோயில் கொண்ட மீனாட்சியே, காசியில் கோயில் கொண்ட விசாலாட்சியே, காசியில் கோயில் கொண்ட விசாலாட்சியே, உன்னை வேண்டி துதிக்கின்றேன் இமையாதரி, வேண்டி துதிக்கின்றேன் அம்மா தாயே, இந்த உலகில் உள்ள மக்களையும் கட்டி காப்பது போல இந்த ஏழைகளுக்கு ஏற்பட்ட இந்த கொடுமையை கண்டு அந்த கொடுமையை அழித்து எங்களை காப்பாற்றி விட்டீர்கள்.
ஆமா, ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்று, இனிமேல் வருட வருடம் உன்னுடைய ஆலயத்திலே நாங்கள் வருட வருடம் வந்து வருட வருடம் கூழ் ஊற்றி உனக்கு தீப தூப ஆராதனை செய்வது எங்களுடைய கடமை தாயே.
அப்படியே ஆகட்டும், புறப்பட்டு வருகின்றேன்.
என்னது
என்னுடைய தாயும் இறந்து விட்டார், தந்தை இறந்து விட்டார், என்னுடைய அண்ணனும் இறந்து விட்டார்கள். ஆனா என்னுடைய அண்ணன் சாகுபதி என்னிடத்தில் ஒரு சத்தியத்தை வாங்கினார்.
என்ன சத்தியம்?
என்ன சத்தியம் தெரியுமா? தங்கா அமலா, அப்படி நான் இறந்து விட்டால் இந்த பூந்தோட்டத்திலே என்னை சிலையாக வடித்து பூந்தோட்ட காவல்கள் என்று பெயர்.
அதனால் அதோ தெரியும் அந்த பூந்தோட்டத்திற்கு காவலாக பூந்தோட்ட காவல்காரனாக உன்னை நியமித்திருக்கிறோம். ஆமா சரி, இருந்தாலும் அன்னை அருள்பாலித்தார். நாம் இருவரும் இன்னும் சில காலம் நலமோடு வாழ வேண்டும். அதனால உன்னை காணும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
கண்ணே, அடி காரை கருங்குயிலே கருவிழிகள் சுமந்தவளே, அடி மானை என் மரகதிமே மாங்குயிலே பூந்தேரே, அடி உன்னை நினைக்கையிலே உருகுது அடி எம் மனசு, உருகிவிட்ட எம் மனசை உலர வைக்கும் வரும் காத்தாய் கண்ணே ஓடி வருவாயோ ஒய்ய நடை போட்டு. எப்படி தெரியுமா?
எப்படி?
அடி ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெத்தியிலே ரோசா பூவ போலே, அடி கண்ணிலே கண்ணிலே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணி மணிய போலே. ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெத்தியிலே ரோசா பூவ போலே, அடி கண்ணிலே கண்ணிலே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணி மணிய போலே. ராத்திரியும் தான் பூக்கோளம் போடத்தான் புள்ளி புள்ளி எல்லாம் வாங்கி வருவேன். தோளில ஊஞ்சல் கட்டி தோகை மயிலா நான் ஆடுவேன்.
செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தார் நடத்திய Poonthotta kavalkkaran என்ற நாடகம் இந்த இறுதி காட்சியோடு முடிவடைந்தது. கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாரிய வாரியவே வாரிய வாரியவே.
வாரிய வாரியவே.